பிரதமர் மோடி தோல்வி பயத்தால் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விடுவது என்று திட்டமிட்டு செயல்பட பிஜேபி துவக்கிவிட்டது. அதனுடைய ஒரு கட்டம்தான் இன்றைக்கு கச்சத்தீவு பிரச்சனை பற்றி மோடி பேசியிருப்பது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார். தமிழக மக்களுக்கு கேட்ட நிதியை கொடுக்காத மோடி அரசு, மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்காத மோடி அரசு, இப்படி பல துரோகங்களை தமிழ்நாட்டுக்கு செய்து கொண்டிருக்கிற மோடி அரசை கேள்வி கேட்கிற இந்த தருணத்தில் பொதுமக்களே இந்த கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வரலாறு காணாத பாதிப்புக்கு ஆளாக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பைசா கூட நிதி கொடுக்காத இந்த அரசை ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு மோடி அவர்கள் இப்பொழுது அந்த கவனத்தை திசை திருப்புவதற்காக கச்சத்தீவு பிரச்சனை பற்றி பேசுகிறார். கச்சத்தீவு பிரச்சனை ஏற்கனவே மறைந்த முதல்வர், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் பல முறை இதற்கு சட்டமன்றத்திலும் பதில் சொல்லியிருக்கிறார், பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறார். பல கேள்விகளுக்கு பதில் சொல்லி கச்சத்தீவு யாரால் தாரவார்க்கப்பட்டது, எந்த தருணத்தில் தாரவாக்கப்பட்டது என்பதையெல்லாம் தெளிவுபடுத்த சொல்லியிருக்கிறார். அதே போல எங்கள் தலைவர் தளபதியும் சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒரு பொய்யை தொடர்ந்து சொன்னால் அது உண்மையாகிவிடும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் பாஜக, குறிப்பாக மோடியும் அவருடைய அமைச்சரவையிலே இருக்கிற இதே ஜெய்சங்கர் தானே பல ஆண்டு காலமாக அந்த துறையுடைய அமைச்சராக இருக்கிறார். 10 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்த மோடி ஏன் கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை? அதே நேரத்தில் இலங்கை அரசிற்கு இந்திய அரசின் சார்பாக பல்லாயிரக்கணக்கான கோடியை அவர்களுக்கு உதவி செய்தது, எங்களை சுட்டு வீழ்த்தி எங்கள் இனத்தையே அழிக்க நினைத்த சிங்கள அரசுக்கு மோடி அரசு பல வகையிலே உதவி செய்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் திவாலாகிவிட்ட இந்த நிலையில் அவருக்கு கை கொடுத்து தூக்கக்கூடிய அளவுக்கு மோடியுடைய அரசு செயல்படுகிறது. அதற்கெல்லாம் நேரம் ஒதுக்கி பேசுகிற மோடி அவர்கள், அதே போல் அங்கே இலங்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் மின்சார வாரியத்தில் வருகிறது. அந்த ஒப்பந்தத்தை அதானி நிறுவனத்திற்கு பெற்று தருவதற்கு முயற்சி எடுத்த பாஜகவும் மோடி அரசும் மோடியினுடைய ஆட்களும் ஏன் கச்சத்தீவு மீட்பதிலே அக்கறை காட்டவில்லை? அதே போல் இலங்கை கிரிக்கெட் வாரியத்திலே அமித்ஷாவினுடைய மகனை கொண்டு போய் அங்கே முதன்மைப்படுத்துவதற்கு அந்த அரசாங்கத்தோடும் அங்கே இருக்கிறவரோடும் பேசி முயற்சித்த மோடி கச்சத்தீவை மீட்டுக் கொடுப்பதற்கு, மீனவர்களை மீட்பதற்கு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை மக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட ஒரு தவறான திசை திருப்புகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலும் மோடி சொல்வதையோ பாஜக சொல்வதையோ காது கொடுத்து கேட்க மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.